இந்திய தொழில்துறையில் சிகரத்தை தொட்டவர், கோடான கோடி மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவர் ரத்தன் டாடா அவர்கள். இவரின் மறைவு பல கோடி மக்கள் பெரும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் ரத்தன் டாடாவின் தொழில் வாழ்க்கையைப் போலவே அவரது தனிப்பட்ட வாழ்க்கையும் பலரையும் கவர்ந்தது. குறிப்பாக அவரது காதல் கதை. சில வருடங்களுக்கு முன் ஒரு பேட்டியில் ரத்தன் டாடா தனது வாழ்க்கையின் மிக முக்கியமான ஒரு பகுதியை பகிர்ந்து கொண்டார். அது அவரது காதல் கதை. அந்த காதல் எப்படி தொடங்கி எப்படி முடிந்தது என்பது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியது. தனது தந்தையுடன் கருத்து வேறுபாடு கொண்டிருந்த ரத்தன் டாடா அமெரிக்காவின் கார்னெல் பல்கலைக்கழகத்தில் படிக்கச் சென்றார். அங்கேயே தனது வாழ்க்கையின் முதல் காதலை சந்தித்தார். அந்த காதல் மிகவும் ஆழமானது. இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்திருந்தனர். ஆனால் விதி வேறு விதமாக அமைந்தது. பாட்டியின் உடல்நிலை மோசமானதால் இந்தியா திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. தனது காதலியும் தன்னுடன் இந்தியா வருவார் என்று எண்ணினார். ஆனால் அந்த நேரத்தில் இந்தியா சீனா போர் வெடித்தது. இதனால் அவரது காதலியின் பெற்றோர் அவரை இந்தியா அனுப்ப மறுத்துவிட்டனர். அந்த சம்பவம் ரத்தன் டாடாவின் வாழ்க்கையை முற்றிலும் மாற்றிவிட்டது. அந்த காதல் முறிவும் அவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியை தந்தது. அதன் பிறகு அவர் யாரையும் காதலிக்கவில்லை. தனது முழு கவனத்தையும் தொழிலில் செலுத்தினார். ரத்தன் டாடாவின் குடும்பத்தினர் அவரது பல முறை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தினர். ஆனால் அவர் யாரையும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. தனது வாழ்க்கை முழுக்க தொழிலுக்காகவே அர்ப்பணித்தார். இப்படி ஒரு மாபெரும் தொழிலதிபர் தனது காதல் தோல்வியால் துவண்டு விடாமல் தனது வாழ்க்கையை எப்படி மாற்றிக்கொண்டார் என்பது நம் அனைவருக்கும் ஒரு பாடமாக அமைகிறது. இதை புரிந்து கொண்ட ரத்தன் டாடா குடும்பம் அவருக்கு நாலு முறை திருமணம் செய்து கொள்ளும் முடிவை எட்டிய போதும் பல்வேறு காரணத்தால் திருமணம் செய்ய மறுத்தார் ரத்தன் டாடா. இன்றளவும் ரத்தன் டாடா தனது காதலை நினைத்து கொண்டு வாழ்வதாகவும் அதே வேளையில் தனிமை மிகவும் கொடுமையானது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். உங்களுக்கு ரத்தன் டாடாவை பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள்.
உங்களுக்கு பிடிச்ச பிஸ்னஸ்மேன் ரத்தன் டாடாவா இல்லை முகேஷ் அம்பானியா? கமெண்ட் பண்ணுங்கள்.